Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பணத்தை நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய வங்கிக்கு செல்ல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கி வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது அனைத்து மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் நோட்டுகளை மாற்றிக்கொள்ள ஒரு புதிய வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு ரூபாய் note, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் note, இதெல்லாமே புழக்கத்தில் இருந்தது. ஸோ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து ரெண்டாயிரம் நோட்டை விட்ராவல் வாங்கிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரம் note பார்த்தீங்க அப்படின்னா செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டோட்டலாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு கோடி மதிப்புள்ள ரெண்டாயிரம் ரூபாய் note பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களில் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி வந்து இப்போ ஒரு தகவல் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்ககிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா நோட்டுகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரிசர்வ் வங்கி அலுவலகங்களை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்வ் பேங்க் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது ரெண்டாயிரம் note நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ப்ரூஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆதார் கார்டு மட்டும் கொண்டு போனால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக நீங்கள் இவ்வளோ நாள் மாற்றலை அந்த மாதிரி ரீசன் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இப்போ வந்து புழக்கத்தில் ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு கோடி மதிப்புள்ள ரெண்டாயிரம் ரூபா நோட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா note இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ரீஜியனல் பேங்க், அதாவது ரிசர்வ் வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு பத்தொம்பது ரிசர்வ் வங்கி அலுவலகங்களில் இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டை நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான வசதிகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம், அதாவது செப்டம்பர் கடைசி வரைக்கும் நீங்கள் உங்களோட ரெண்டாயிரம் ரூபா நோட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரம் ரூபா note நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ரீஜனில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கி அலுவலகத்தை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.